போனார் விஜய். அத்தனை பேருக்கும் வந்து ஒரு உணவு பரிமாறி கொடுத்து அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டு அவங்க கூட பேசி ஒரு மகிழ்ச்சியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இதெல்லாம் மீறி எல்லாருக்கும் ஒரு தங்க மோதிரம் ஒன்று கொடுத்துருக்காரு. அதாவது வந்து அந்த மாநாட்டில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு ஒரு தங்க மோதிரம், நிலம் கொடுத்தவர்கள்லாம் எக்ஸ்ட்ரா பத்தாயிரம் ரூபாய் கையில் கொடுத்துருக்காரு. மாநாட்டில் பந்தல் அமைத்தவரை கூப்பிட்டுருக்காரு. அந்த பந்தல் அமைச்சரை கூப்பிட்டு பாராட்டி நமக்கு கிடைச்ச தகவலை கட்டி பிடிச்சி, ஏன்னா அந்த பந்தல் அமைப்புலாம் மிக சூப்பராக இருக்கும் அந்த டெக்கரேஷன்லாம் வந்து. குறிப்பாக அந்த மாநாட்டில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அந்த மாநாடு நடத்தாங்களே அவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு பேசி அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு தங்க மோதிரம் கொடுத்து அவங்க கூட போட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு நன்றி சொல்லியிருக்காரு. இதற்கான காரணம் என்னன்னா, விஜய் அந்த மாநாட்டில் பேசும் பொழுது யாரோ எழுதி கொடுத்த ஒரு ஸ்கிரிப்டை கட கட கடன்னு மாடுலேஷனோடு ஏத்த இறக்கத்தோடு அவர் பேசிட்டு போயிட்டாரு. ஒரு முன்னுரை கிடையாது, முடிவுரை கிடையாது. அப்புறம் வந்து இவங்கெல்லாம் பண்ணதுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்ல, எதை பத்தியும் கவலைப்படல, நான் என்ன சொன்னமோ அதை சொல்லிட்டு அவர் பாட்டு கேரவனில் ஏறி போயிட்டாரு அப்படின்னாங்க. ஆனால் நிறைய பேர் சொன்னது என்னன்னா, விஜய் ஒரு அரசியல்வாதியாக இல்லாமல் ஒரு நடிகராகவும் இல்லாமல் அவருடைய ஸ்பீச் வேற விதமாக இருந்தது அப்படின்னு.